நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து கீரை பறிக்கலாம்னு வந்தேன். சரி, அப்படியே உங்களுக்கு மாடி தோட்டத்தை காமிச்சிடலாம் தான். ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குன்னு காமிச்சிடுறேன். இது வந்து ஒரு நெல்லிக்காய் மரம். இது தானாகவே விதை வந்து எப்படி வந்ததுன்னு தெரியல. நாங்கள் சாப்பிட்டு போட்டோமா அப்படி வந்ததுன்னு தெரியல. நம்ம வந்தது அது அப்படியே நிற்கி. இங்கே பாருங்கள், நல்லா தடிமனாக வயிறு ஆயிட்டு அந்த அளவுக்கு ஆயிட்டு. நான் காயெல்லாம் காமிக்கல, ஒரு சின்ன செடி தான். இதுக்கும் ஒரு இடம் பார்த்து வச்சு தவழ்க்க வைக்கணும். அதனால் அந்த கிளை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டில்லி கட்டு பூன்னு சொல்லுவோம்ல, அது சம்மங்கி பூன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு டில்லி கட்டுமாங்க, இப்போ ஃபுல்லாக சம்மங்கி பூ சம்மங்கி பூங்காங்க. அந்த செடி கொண்டு வந்து வச்சப்பறம் ஒரு டைம் பூத்துது, அதுக்கப்புறம் பூக்கவே இல்லை, அப்படியே இருக்குது. இதை வந்து மண்ணுக்கு மாற்றி வைக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். தரையில் மாற்றி வச்சோமா ஓரளவு நல்லா பூக்குமா என்னன்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கத்திரிக்காய் செடி. நம்ம கத்திரிக்காய் செடி வந்து நல்லா காய்ச்சிட்டு இருந்தது. இந்த எறும்பு வந்து நான் சொன்னால எறும்பு தொல்லை தாங்க முடியல. நம்ம மறுபடியும் பார்த்தீங்கன்னா நிறைய எறும்பு வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக பாருங்க, இந்த தண்டுகளை ஓட்டை போட்டு அப்படியே உள்ளே போய் உட்காந்துக்கிறது. இது வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியல. நல்லா முட்டை வச்சு ஃபுல்லாக ஒரு தடவை எறும்பு பொடி எதுவோ போட்டு க்ளீன் பண்ணாலும் திரும்ப திரும்ப வந்துடுது. இங்க பாருங்க, எவ்வளோ எறும்பு, செடியே வம்பா போயிடும். பாருங்க எவ்வளோ எறும்பு இருக்குன்னு சொல்லி. அதனால் இனிமேல் வந்து ஃபுல்லாக என்ன பண்ணால் அந்த மண்ணில் எறும்பு முட் முட்டை இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தோட்டத்து மண் உள்ளே இருக்குல்ல அதெல்லாம். அதனால் என்ன பண்ணலாம்னா அந்த ட்ரேயெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். அந்த மே மாதம் நல்லா வெயில் அடிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணெல்லாம் தூரம் மாற்றலான்னு இருக்கேன். அப்புறம் இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை நிற்கி. பார்த்தீங்களா, கீரை நல்லா சூப்பராக நிற்கி, நிறைய காய் விட்டுருக்கு. பாருங்க, பழங்கள்லாம் இருக்குது, நல்ல பழங்கள் நல்லாயிருக்கு. அப்புறம் ஒரு கூடு தக்காளி நிற்கி. இது வேணாம் பிடிங்கலாம்னு நினச்சேன். ஹஸ்பண்ட் தான் இருக்கட்டும்ட்டாங்க. நம்ம மேலே மாடியிலையும் ஒன்று நிற்கி, மொட்டை மாடியிலையும். இப்போ புதுசாக ஒன்று தழுத்துருக்கேன். ஏற்கனவே ஒன்று காமிச்சிருந்தால இப்போ புதுசாக ஒன்று தழுத்துருக்கேன். அது வந்து காய்க்கிற வரைக்கும் இது நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அது இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதை பிடிங்கிற வேண்டியதான். கொஞ்சம் மணத்தக்காளி கீரை பிடுங்க தானே, அதையும் க்ளீன் பண்ணி இந்த பழம் நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிளகா செடி இருக்குது. பாருங்க, மிளகாலாம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. அதோட ஆனால் அதோட தன்மையே சுத்தமாக இல்லை, சுத்தமாக காரமே இல்லை. வெண்டைக்காய் மணிக்கு இருக்குது. சட்னிலாம் வச்சு அரைச்சோம்னா வெறும் வெண்டைக்காய் மணிக்கு தான் இருக்குது, அவ்வளோ ஒன்றும் காரம் இல்லை. ஐயோ, ஒரு மிளகா உள்ளே வந்துட்டு பார்ப்போம், எடுக்க முடியாது எடுத்துடலாம். அப்புறம் இங்கேயும் ஒரு மிளகா செடி வந்து அது காய்க்கவே இல்லை. இங்க பாருங்க, இதில் ஒரு மிளகா செடி நிற்கி, ஆனால் அது காய்க்கவே இல்லை, அப்படியே நிற்கி. இதை க்ளீன் பண்ணால் ஓரளவுக்கு காய்ச்சாலும் காய்க்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இவ்வளோ காரம் இல்லை இல்லை அது வந்து அதை போய் என்னத்துக்கு போய் பறிச்சுட்டு அப்படின்னு வளர வச்சுட்டு நல்லா காரமாக ஒரு மிளகா செடி போடணும். பாருங்க, இந்த காய் எவ்வளோ காய் கிடக்கு பார்த்தீங்களா, நிறைய காய் இருக்குது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா அவரைக்காய் செடி. இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் செடி நிறையா நிற்கி. இந்த ஒன்று நிற்கி, இந்த ஒன்று நிற்கி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ பூத்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அவரைக்காய் செடியில் ஒன்றுனா அப்படி தான் பூ நிறைய உதிரும். பாருங்க, எவ்வளோ காண உதிர்ந்துருக்கு. உதிராமல் மட்டும்தான் அப்படியே அந்த செடியை தாங்காது, அவ்வளோ காய்க்கும். பாருங்க, இது காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. செடி அவரை பட்டை அவரைன்னு சொல்லுவாங்க அது. அப்புறம் இது உள்ளேயும் கொஞ்சம் கீரை போட்டேன். இங்கே பாருங்க, கீரை தண்டங்கீரை போட்டேன், முள்ளங்கி போட்டிருக்கேன். ஒன்றுமே வரல, இதுதான் சுமாராக தான் வருது. அது அந்த மண்ணு வந்து மாற்றணும். அந்த எறும்பு தொல்லையால் கொஞ்சம் செடிகள் எல்லாமே மோசமாக தான் இருக்குது. இந்த அவரைக்காய் செடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முள்ளங்கி இருக்குது. கீரையும் பாருங்க இதில் இருக்குது. அப்புறம் இங்கேயும் ஒரு முள்ளங்கி வருது. இந்த அவரைக்காய் வருது. இது செடி செடி நம்ம செடி. இதெல்லாம் கீரை கீரை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வல்லாரக்கீரை. அது பார்த்தீங்களா நல்லா நிறைய வந்துகிட்டே இருக்கும். நம்ம அப்பப்போ எடுத்து துவையல் அரைச்சாலும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். துவையல் அரைச்சி ரொம்ப நாளாச்சு. ஸோ வந்துடும். அவரைக்காய் தான் சூப்பராக பூ பூத்து கிடக்கு. கத்திரிக்காய் பாருங்க, ஒன்று ஒன்று பிஞ்சு இருக்க தான் செய்யுது. ஆனால் பார்த்தீங்கன்னா எறும்பு தான் தாங்க முடியல. மிளகா அது மிளகா கீழே போயிடுச்சு.
ஓகே, நாலு மிளகா அப்படிங்க சட்னி அரைக்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி செடி. இந்த தக்காளி செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விதை போட்டு தாளுக்கு வச்சு நாற்றெல்லாம் வாங்கிட்டு வரல. அந்த பக்கத்தில் ஒரு மளிகை கடை இருக்குது. அந்த மளிகை கடை பக்கத்தில் தானாக முளைச்சி நின்னது. அதில் சரி நல்லா நிற்கிதேன்னு பிடிங்க வந்து நட்டு வச்சேன். பார்த்திங்கன்னா சூப்பராக காய்ச்சிருச்சு. இங்க பாருங்க, நிறைய பழம் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுலேயும் நல்ல பழம் பழுத்துருக்கு. அதோட தெரியுமா இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். இது பாருங்க எப்படி இருக்குது, அப்படி கொத்தாக கிடக்கு. இதான் நம்ம வீட்டு கோலம் இன்னைக்கு. எவ்வளோ இருக்கு பாருங்க, நல்லா கொத்தா. அப்புறம் இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை நல்லா சூப்பராக நிற்கி. இதில் கொஞ்சம் மூடாக்கு போட்டு விட்டேன், அதனால் கொஞ்சம் படராமல் இருக்குது. இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த செடியை கொஞ்சம் படர விடணும். அப்புறம் இங்கேயும் கொஞ்சம் தக்காளி இருக்குது. இப்போ தக்காளி எல்லாம் பறிச்சுக்கிடலாம். நல்லா பழுத்துருச்சு எல்லாமே. கொஞ்சம் வீடியோ எடுத்துறீங்களா? சூப்பராக இது வந்து இந்த பெங்களூர் தக்காளி வாங்கலாம், அது அதுவும் இருக்குது. அப்புறம் அந்த சாதா தக்காளி ரெண்டுமே இருக்குது. அப்புறம் இந்த ட்ரேயில் வந்து கீரை இருக்குது, தண்டங்கீரை. இன்றைக்கி இதை தான் பறிக்க போகிறேன். கீரை பறிக்கிறதுக்காக தான் ஃபஸ்ட் மேலே வந்தேன். நல்லா சூப்பராக வந்து நிற்கும். என்னன்னு தெரியல, நம்ம வீட்டில் கீரை மட்டும் கொஞ்சம் நல்லா வந்துடும், கழுத்தாக வந்துடும், கழுக்கலன்னு அப்படி. அப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை செடி நிற்கி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மிளகாய் செடி விட்டுருக்கேன். அதுலேயும் பாருங்கள் எறும்பை ஃபுல்லாக எறும்பு தான். இது கருவேப்பிலை செடி ஒரு அவசரத்துக்கு நிற்கிறதுன்னு விட்டுருக்கு. அப்புறம் பாருங்க இங்கே பாருங்க தக்காளி இப்படி கொத்தாக இருக்குது. இது அழுகிருச்சு, இந்த பழம் அழுகிருச்சு. சரி இதை அப்படியே செடியில் போட்டுலாம். இந்த தான் எப்படின்னா இந்த செடி கீழேருந்து பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. நான் உங்களுக்கு காமிக்கட்டுமா? கீழே இருந்து காமிச்சா நல்லா இருக்குமா? ஓகே, நல்லா தான் இருக்கும். நல்லா கீழே இருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது, பழமாக பழுத்து. அதை உங்களுக்கு காமிக்கிறேன், காமிச்சிட்டு நான் வெளியே எடுக்கிறேன். எப்படிங்களாமா குழம்பு வரைக்கணும், லேட்டாக வராது. கீரை பார்த்தீங்கன்னா இப்போ தான் தழுத்து வருது. நல்லா இளம் கீரை, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு கீரை, தளதளன்னு.
கொஞ்சம் மணலாக இருக்குது கீரை. நல்லா க்ளீன் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். வேரை மட்டும் கட் பண்ணாலே போதும், யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குது கீரை. கொஞ்சம் கீரை இவ்வளோ கீரை இருக்குது. கீரையை கழுவணும் நல்லா. கீரை நல்லா கழுவுனா தான் அதாகும். ஃபுல்லாக பாருங்கள் மண்ணாக இருக்குது. இந்த தக்காளியை பறிச்சிடலாம், டைம் ஆயிடுச்சு. அது பாருங்க அப்படியே பழம் தக தக தகன்னு தங்கமானிக்கு இருக்கு. கையெல்லாம் அழுக்காது, கையை கழுவிட்டு வந்துடுறேன். இது பார்த்தீங்கன்னா மழை தண்ணி. நம்ம செடிகள் ஃபுல்லாக இப்போ இந்த மழை தண்ணி தான் ஊற்றிட்டு இருக்கோம். நல்லா இருக்கும். ஆனால் செடிக்கு மழை தண்ணி ஊற்றுனீங்கன்னா செடி கொஞ்சம் உறவு பார்க்குறதுக்கும் நல்லா அந்த செடிகள் வந்து வளர்ச்சி கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். தக்காளி பறிச்சிடலாம். பாருங்க எவ்வளோ தக்காளி. ஆனால் ஒன்றுங்க தக்காளி விலை கம்மியாயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் எந்த தக்காளி செடி வச்சாலும் காய்க்கும். அதே தக்காளி ஹை லெவலாக இருந்ததுன்னா நம்ம வீட்டில் எவ்வளோ தான் தக்காளி வச்சு பராமரிச்சாலும் சரி, அது ஒரு தக்காளி ரெண்டு தக்காளிக்கு மேலே காய்க்கவே செய்யாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர் தக்காளி அவ்வளோதான். அவ்வளோ காயும் பறிச்சாச்சு. நல்லா கீழேருந்து பார்க்கும்போது அப்படி கொலையாக கொத்த தொங்கிட்டு பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. நான் ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ் கூட எடுக்கவே இல்லை, எடுத்திருந்தா காமிச்சிருப்பேன். ஞாபகமே வராது கீழே இருக்கும்போது. சரி வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா பூக்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. மறுபடியும் காய்க்கும். அப்போ மறுபடியும் பண்ணிக்கலாம். பாருங்க எனக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இவ்வளோ தக்காளி பறிச்சிருக்கேன். அப்பப்போ வந்து பறிச்சுப்பேன். வரப்பெல்லாம் ஒன்று ரெண்டு காய் பழம்லாம் கிடக்குமா, தேவைப்பட்டா அந்த ஒன்று ரெண்டு பறிச்சுப்பேன். அது போகவும் பார்த்தீங்கன்னா எனக்கு மொத்தமாக பறிச்சாச்சு. அவங்க வீட்டில் தக்காளி இல்லைன்னா உடனே டக டகன்னு மேலே மாடிக்கு தான் வருது. வந்து அதில் ரெண்டு தக்காளி பழம் அப்படி பறிச்சிருது. இதில் இந்த இந்த செடியெல்லாம் நிறைய பறிச்சிருக்கணும். ஏன்னா இதில் வந்து நிறைய காய்ச்சிட்டே இருந்து ஃபஸ்ட்டு. அப்புறம் இதுவும் காய்ச்சது ஃபஸ்ட்டு நல்லா. இப்போ இதில் காயே இல்லை, சுத்தமாக காய் இல்லை. நம்ம பறிச்சதோட சரியாக போச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த செடியில் தான் நிறைய காய், அதுவும் இதுவும் நல்லா காய் கொடுத்தது. அப்புறம் பெங்களூர் தக்காளி வந்து அப்படியே, ஆனால் அது வந்து எப்படின்னா இந்த தக்காளி வந்து சீக்கிரம் நான் இப்போ காமிச்சா பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி வந்து அழுகிருச்சுன்னு சொல்லி இந்த தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெங்களூர் தக்காளிலாம் அவர் செடியிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கிடந்தது. இது வந்து நம்ம இப்போ கடையில் வாங்குறோம்ல அந்த தக்காளி, இது பார்த்தீங்கன்னா அப்படியே அழுகிருது. இதில் போடலாமா? விதை இருக்கா? விதை இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுகிருது செடியில, நம்ம பறிக்க மாட்டோம்னா. ஆனால் இந்த பெங்களூர் தக்காளி பார்த்தீங்கன்னா அது அது பாட்டு கிடக்கு காய். இங்கே பாருங்க, இது எவ்வளோ நாள் ஆனாலும் சரி பழுத்தாலும் அது பாட்டுக்கு அது செடியிலேயே கிடக்கு, ரொம்ப நல்லாவே கிடக்கு. இப்போ இதெல்லாம் தக்காளியெல்லாம் பறிச்சாச்சு. பாருங்க சூப்பராக இருக்குது தக்காளியெல்லாம். ஆனால் மிளகா தான் நல்லாவே அமையலை, இது சுத்தமாக காரமே இல்லை, வெறும் வெண்டைக்காய் மணிக்கு இருக்குது. இவ்வளோ தக்காளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கீரை, கீரை தான் சூப்பராக இருக்குது. இப்போ இதை ஃபுல்லாக கழுவிட்டு கீரையை பொரியல் பண்ணோம், இல்லை கடையை பொரியல் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே, பாய். இந்த வீடியோ எப்படி இருக்குது, நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா தோட்டம் வந்து மாற்றி அமைக்க போகிறேன். அதாவது மணலெல்லாம் தூர தட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த மணலெல்லாம் நல்லா காய போட்டுரும். அந்த எறும்பு முட்டைகள் வந்து இல்லாமல் ஆக்கிட்டு ஃபஸ்ட்டு இந்த எறும்பு வந்து சுத்தமாக வராத அளவுக்கு பார்த்துக்கணும். ஏன்னா முதல்ல அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எறும்பு வர ஆரம்பிச்சது. எ- எறும்பு தானேன்னு விட்டது நம்ம தோட்டத்தை காலி பண்ணிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் தோட்டத்தை இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஆரம்பிக்கணும் சீக்கிரமாக. நல்லா கொஞ்சம் வெயில் அடிக்க, கொஞ்சம் மழை வேறு மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கா. அதனால் பார்த்தீங்கன்னா மணலை தட்டி வச்சோம்னா கரைஞ்சிட்டு போயிடும். அதனால் சரி இருக்குது இருக்கட்டும் அப்படின்னு விட்டுருக்கேன். அஹ் மே இந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொடர்ந்து வெயில் அடிக்கிற மாதிரி இருக்க அன்னைக்கு எல்லா செடிகளையும் காலி பண்ணிட்டு ஃபுல்லாக மணலெல்லாம் மாற்றி முடிஞ்சால் வேறு மண் எடுத்து வைக்கணும். நான் உங்களுக்கு எங்கே மண் எடுக்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் நான் செடிகளுக்கெல்லாம். சரி, பை. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த எறும்பு தொல்லை போகிறதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது ஐடியா இருந்தால் ப்ளீஸ் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.